நான் தனித்துவமானவர், பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு அழைக்கப்படுகிறவர். அப்ப பரிசுத்தர் என்கிற இந்த நாமத்தை, பரிசுத்தர் என்கிற இந்த நாமத்தை உடைய, சரியா, தேவன் உலக உலகத்தில் உள்ள எல்லா தெய்வங்களிலும் தனித்துவமானவர். சோ பரிசுத்தம் இந்த வார்த்தையை பயன்படுத்துற தகுதி ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்கு, தேவனுக்கு மட்டும்தான் இருக்கு. அல்லேலூயா. அப்ப நானும் கூட என்னை பரிசுத்தவான்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா உலகத்துல யாராவது நீ யாருன்னு கேட்டா, நீ பரிசுத்தவானான்னு கேட்டா நான் ஒத்துக்குவேன். ஏன்னா தேவன் என் கூட இருக்கிறதுனால நான் பரிசுத்தவான். அதனாலதான் பைபிள்ல நம்ம படிக்கிறோம், தேவன் எதையெல்லாம் தனக்குன்னு பிரிச்செடுத்தாரோ அவைகளுக்கெல்லாம் பரிசுத்தம்ன்ற அடையாள பெயரை கொடுத்தார். ஓய்வு நாள் பரிசுத்த ஓய்வு நாள், ஆசாரியன் பரிசுத்த, கர்த்தருக்கு பரிசுத்தன் பட்டத்தை பெற்றவன். அடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் பரிசுத்த காணிக்கை, பரிசுத்த ஆஸ் ஆலயம், அப்புறம் வந்து பரிசுத்த தூபவர்க்கம், பரிசுத்த அபிஷேக தைலம், இப்படி எல்லாத்துலையும் தேவன் எங்கெங்கெல்லாம் தன்னுடைய ஜாதிகளை பிரிச்சு எடுக்கிறாரோ, இன்க்ளூடிங் இஸ்ரவேல் ஜனங்கள். எங்க எகிப்துல இருக்கும்போது அவங்க பரிசுத்த ஜாதி இல்லையா? எகிப்துல இருந்து இவங்களை ரிலீஸ் பண்ண பிறகு ஆண்டவர் கூப்பிடுறாரே, பரிசுத்த ஜாதி மக்களே அப்படின்றார். ஒன்னு பேதுரு ரெண்டு ஒன்பதுல படிக்கும்போது அது வரைக்கும் நாம பரிசுத்த ஜாதி இல்லையா, அவர் நம்மளை பிரிச்செடுத்த பிறகு நம்ம யாரா? பரிசுத்த ஜாதியா. அப்ப பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் பரிசுத்தம் என்கிற அடையாளத்தை தேவனிடத்தில் பெறுகிறார்கள். அதனாலதான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். இதை பரிசுத்தம்னு சொல்ல முடியுமா? நான் சொல்றேன், இது ஒரு பரிசுத்த பென் மார்க்கர் அப்படின்னு சொல்றேன். ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்க மாட்டீங்க. ஏன் ஒத்துக்க மாட்டீங்க? நான் சொல்றேன், கரெக்ட், நான் சொல்றேன். இதே வந்து இயேசு கிறிஸ்து சொன்னா ஒத்துக்குவீங்க. உடனே எல்லாரும் என்ன செய்றீங்க? ஓகேன்றீங்க. ஏன்? இயேசு கிறிஸ்துவ பரிசுத்தர்னு உங்களால ஒத்துக்க முடியுது, என்னை உங்களால பரிசுத்தர்னு என்ன செய்ய முடியாது, ஒத்துக்கொள்ள முடியாது. வெரி குட், நல்லதுதான். ஏன்னா நான் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவானே ஒழிய தனிப்பட்ட முறையில நான் பரிசுத்தம் இதை பரிசுத்தப்படுத்துற பலனோ சக்தியோ எனக்கு இல்லை, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனா கிறிஸ்துவின் மூலம் இது பரிசுத்தமாகிறது. கிறிஸ்து கையில இருந்தா இது பரிசுத்த பேனான்னு சொல்ல முடியும். ஏன்னா பரிசுத்தர் கையில் இருக்கு இல்லையா, அப்ப சொல்லலாம். அப்ப தேவன் பிரித்தெடுக்கிற எல்லாத்துக்கும் பரிசுத்தம்ன்ற அடையாளத்தை தேவன் கொடுத்தார். அப்ப தேவன் மூலமா தான் பரிசுத்தமே ஒழிய சுயமா பரிசுத்தம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. பைபிள் அதை சொல்லவே இல்லை. என் கிரியைகளின் மூலம் நான் பரிசுத்தவானாக முடியாது, தேவன் எனக்குள் கிரியை செய்தாதான் நான் பரிசுத்தவானாக முடியும்.